இன்று மஹாளய பட்சத்துடன் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சோமவார பிரதோஷம் சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததான நாள். சிவபெருமான் உங்கள் வீடு வாசல் தேடி வந்து அருள் புரிய இன்று நாம் சொல்ல வேண்டிய எளிமையான சிவபெருமானோட மந்திரத்தை தான் பதிவுல தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இது நாள் வரை நாம் பித்ரு காரியங்களை செய்ய தவறி இருந்தால் அந்த பித்ரு தோஷமும் பித்ரு சாபமும் நமது வாழ்க்கையில் நம்மை பலவிதமான கஷ்டங்களுக்கு உள்ளாக்கி கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட பித்ரு சாபங்கள் நீக்கி தோஷங்கள் அனைத்தையுமே நீக்கக்கூடிய அற்புதமான சிவபெருமானின் மந்திரத்தை சோமவார பிரதோஷத்தில் ஒரு முறை சொன்னாலோ கேட்டாலோ அவ்வளவு புண்ணியம், அத்தனை பாபங்களுமே தீர்ந்துவிடும் என்பது நமது வேதங்களின் நம்பிக்கை. ஓம் கேயூரபூஷம் மகனீய ரூபம் ரத்னாங்கிதம் சர்ப்பசுசோபிதாங்கம் சர்வேஷு பக்தேஷு ததைகதிருஷ்டிம் கேதாரநாதம் பஜலிங்கராஜம் த்ரிசூலினம் த்ரயம்பகமாதிதேவம் தைதேயதர்ப்பக்னமுமேஷிதாரம் நந்திப்ரியம் நாத பித்ருஸ்வரூபம் கேதாரநாதம் பஜலிங்கராஜம் கபாலினம் கீர்த்திவிவர்த்தகம் ச கந்தர்வதர்ப்பக்னமபாரகாயம் ஜடாதரம் சர்வகிரீஷதேவம் கேதாரநாதம் பஜலிங்கராஜம் சுரார்ச்சிதம் சஜ்ஜனமானசாப்ஜ திவாகரம் சித்தசமர்ச்சிதாங்கிரிம் ருத்ராட்சமாலம் ரவிகோட்டிகாந்திம் கேதாரநாதம் பஜலிங்கராஜம் ஹிமாலயாக்யே ரமணீயசாணௌ ருத்ரப்ரயாகே ஸ்வநிகேதனே ச கங்கோத்பவஸ்தான சமீபதேசே கேதாரநாதம் பஜலிங்கராஜம். நமக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு விதமான பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் பித்ரு தோஷங்களும் பித்ரு சாபங்களும் தான். வேலை கிடைக்கவில்லை என்றும், திருமணமாகவில்லை என்றும், திருமணமானால் குழந்தை பாக்கியம் இல்லை என்றும், குழந்தை பாக்கியம் இருப்பவர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் என்றும், சொத்து பிரச்சனைகள் என்றும், எதிரிகளால் தொல்லைகள் என்றும், கடன் பிரச்சனைகள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நமக்கு தீர்த்து தரக்கூடிய அற்புதமான மஹாளய பட்சத்தில் சோமவார பிரதோஷம் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் இந்த சிவபெருமானுடைய மந்திரத்தை பக்தியோடு ஒரு முறை சொன்னாலோ கேட்டாலோ அந்த சிவபெருமானே வீடு வாசல் தேடி வந்து நமது சாபங்களையும் தோஷங்களையும் நீக்கி அருள் புரிவார் என்பது அந்த வேத புராணங்களின் நம்பிக்கை. இன்று கட்டாயம் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.